அந்த 3 எழுத்து அவருக்கு யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அட்டாளைச்சேனை மக்களுடைய சத்தம் எவ்வளவு தூரத்துக்கு கேட்குதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் வரலாற்று முக்கியத்துவமான ஒரு தேர்தல் பிரச்சார மேடையில்
நீங்க உலமாக்கல் மேலாம் சத்தியம் பண்றாரு, இது தகுமான்னு கேட்டிருந்தீங்க.
கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏதோ பெரிய மக்கள் ஆதரவு இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை தங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்திகளை பிரசுரிப்பதன் மூலம் தங்களுடைய கூட்டங்களில் பெரிய பாரிய மக்கள் அலை மோதுவதைப் போல வேண்டுமென்றே எடிட் பண்ணி போட்டோஸ்களை போடுகிறார்கள். போட்டு மக்களை
அப்படி பார்க்க போனா நான் ரணில் ஆதரிச்சிருப்பேன். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்தாங்களே 100 மில்லியன் 500 மில்லியன், இதை விட எவ்வளவு உதவிகள் வந்து எங்களுக்கு கொடுத்திருக்காங்க ரணில் விக்ரமசிங்க.
ஆட்சியில் பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டது, கசினோ லைசன்ஸ் வழங்கப்பட்டது, காணி உரிமைகள் பல ஆயிரம் ஏக்கர் பல நூறு ஏக்கர் காணிகள் பார்லமென்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் முஸ்லிம் காங்கிரசின் பார்லமென்ற உறுப்பினர் என்ற ரீதியிலும் என்னுடைய நண்பர் பைசல் காசிம் இருக்கின்றார், என்னுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இருக்கின்றார்.
சஜித் சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த ஆட்சியில, இந்த ரணிலுடைய ஆட்சியில ரணில் பக்கம் போனவங்களுக்கு 550க்கும் மேற்பட்ட பார் லைசன்ஸ் கொடுத்திருக்காராமா. அந்த பார் லைசன்ஸ் எல்லாத்தையுமே தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், சஜித் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கேன்சல் பண்ணுவாராமா அப்படின்னு சஜித் சொல்லியிருக்காராமா. அப்படி கடந்த தேர்தலை நாங்க விட்ட தவறு, அந்த தவறுனால நம்ம 5 வருஷம் வந்து அவதிப்பட்டிருக்கோம். அந்த அவதியை அடுத்த 5 வருஷத்துக்கு நாங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 டேஸ் முன்னாடி அட்டாளச்சேனையில் நடந்த எஸ்ஜேபி மீட்டிங்க்கு தான் நாங்கள் உங்களை இப்போ கூட்டிகிட்டு போக போகிறோம். 3-4 மணித்தியால மீட்டிங்கில் ஹைலைட்டான விஷயங்களை கொடுத்துருக்கேன். அதில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஐயா அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள், ஃபைசல் காசிம் அவர்கள், ஹரிஷ் எம்பி அவர்கள் அப்படின்ட்டு எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லீம் காங்கிரஸ் ஏசிஎம்சி உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு ஜனத்திரள் வந்திருந்தாங்க, அவ்வளவு கூட்டம். எஸ்ஜேபியினுடைய சஜித் அவர்களுடைய கூட்டத்துல, அது முஸ்லீம் ஏரியாவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் நான் பெருசா பார்க்கல. இந்த புத்தளத்துக்கு அப்புறம் அன்னைக்கு தான் அந்த அட்டாளச்சேனையில அவ்வளவு கூட்டம். அதை எப்படி அவங்க இது பண்ணாங்கன்னா, அதை அழகான முறையில வந்து தயாரிச்சிருந்தாங்க. அந்த டெக்னீஷியன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஹை ஆங்கிள் வச்சு ட்ரோன் ஷாட் வச்சு அந்த கூட்டத்தை வந்து அப்படியே கவர் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா கேப்சர் பண்ணியிருந்தாங்க அந்த கூட்டத்தை. அதுதான் அந்த கூட்டத்தினுடைய அழகு அப்படின்னு சொல்லலாம், அழகான விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இதெல்லாம் நம்ம புகழ்ந்து பிரயோஜனம் கிடையாது. எப்பவுமே ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசினதை கொடுத்துருக்கோம். ஆனா இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆளுநர் ஹிஸ்புல்லா அவர்கள், ஹரிஷ் எம்பி அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசினதுல ஹைலைட்ஸான கட்டை மட்டும் தான் கொடுக்க போறேன். நீங்க எஸ்ஜேபி சப்போர்ட்டர்ஸா இருந்தா நீங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். முஸ்லிம் காங்கிரஸும் ஏசிஎம்சியும் சேர்ந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களை வந்து ஆதரிக்கணும் அப்படிங்கிற எடுத்த முடிவு வந்து வெறுமனே எடுத்த முடிவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஈஸியா எடுக்கலைங்க அந்த டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி தான்.
சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக முஸ்லிம் சமூகம் தங்களால் என்ன பங்களிப்புகளை வழங்க முடியுமோ அந்த அளவு பங்களிப்புகளை வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது. முஸ்லிம் சமூகத்திலே இருக்கின்ற பெரும்பான்மை மக்களை, பெரும்பான்மை வாக்குகளை இருக்கின்ற நாடு முழுவதும் இருக்கின்ற மிக பெரும்பான்மை கட்சியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் இன்று ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலிலே ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று வெறுமனே எடுத்த தீர்மானம் அல்ல.
அப்படி பார்க்க போனா நான் ரணில் ஆதரிச்சிருப்பேன். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்தாங்களே 100 மில்லியன் 500 மில்லியன், இதை விட எவ்வளவு உதவிகள் வந்து எங்களுக்கு கொடுத்திருக்காங்க ரணில் விக்ரமசிங்க. அதுக்காக தனிப்பட்ட உதவிகளை ரணில் செஞ்சார் அப்படிங்கிறதுக்காக ரணிலுக்கு போய் சப்போர்ட் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதனால இது வந்து ஒரு நாட்டினுடைய பிரச்சனை, மக்களினுடைய பிரச்சனை. அதனால நாங்க சஜித் அவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தோம்.
ஒன்றுபட்டு அவரை வெற்றி அடைய செய்ய வேண்டும். எங்களுடைய எதிரிகள் இருக்கின்ற அந்த கூடாரத்துக்குள் இருந்து கொண்டு நாம் சமூகம் பற்றி பேச முடியாது. ஆகவே நாம் சில அபிவிருத்தி பணிகளை தந்தார்கள் என்பதற்காக, சில தேவைகளை நிறைவு செய்தார்கள் என்பதற்காக, எங்களுடைய சொந்த நலன்களை அவர் உதவி செய்தது என்பதற்காக யாரையும் நாங்கள் ஆதரிக்க முடியாது. அப்படி இருந்தால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுக்கு நான் தான் ஆதரித்திருக்க வேண்டும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய 100 மில்லியன், 500 மில்லியன், 1000 மில்லியன் ரூபாய்களை விட மிக பயங்கரமான மிக பெரிய உதவியையே எனக்கு செய்த ஒருவர்.
கடந்த தேர்தலை நாங்க விட்ட தவறு, அந்த தவறுனால நம்ம 5 வருஷம் வந்து அவதிப்பட்டிருக்கோம். அந்த அவதியை அடுத்த 5 வருஷத்துக்கு நாங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் சஜித் பிரேமதாஸ் அவர்களை வந்து நாங்க செலக்ட் பண்ணி அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆளுநர் ஹிஸ்புல்லா சொல்லியிருந்தாரு.
தனிப்பட்ட உதவிகளை செய்வதற்காக அல்லது தனிப்பட்ட அபிவிருத்திக்காக நிதிகளை தந்தார்கள் என்பதற்காக ஒரு தீர்மானிக்கின்ற தேர்தல் அல்ல. நாங்கள் இந்த வாக்குகளை கடந்த தேர்தல் நாங்கள் விட்ட தவறு 5 ஆண்டுகள் அவதிப்பட்டிருக்கிறோம். எண்ணிலடங்காத துன்பங்களையும் துயரங்களையும் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பிழையான வாக்குகளை எடுத்து அந்த தேர்தலிலும் பிழையான ஒரு முடிவை நாம் எடுத்தால் எதிர்வருகின்ற 5 ஆண்டுகள் நாங்கள் துன்பப்பட வேண்டி வரும்.
ஹரிஷ் எம்பி அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய வரலாற்றில் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து தங்களுடைய சுகபோகத்துக்காக தான் வாழ்ந்திருக்காங்க. ஹெலிகாப்டர்ல போகணும், பெரிய சொகுசு வாகனத்துல போகணும்னு தான் இருந்திருக்காங்க.
ஆனா எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அப்படி இல்ல. சஜித் பிரேமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக கோட்டையில இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில நான் போக மாட்டேன், அங்க போய் இருக்க மாட்டேன், அந்த மாளிகையை நான் வந்து இளைஞர்களுக்கு பல்கலைக்கழகமாக மாத்துவேன்னு சொல்லியிருக்காராமா சஜித் அவர்கள். கண்டிப்பா சஜித் அவர்கள் வந்தாருன்னா முதல்ல இதை தான் செய்வாரா அப்படிங்கறதா என்னுடைய கேள்வி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே.
இன்று கடந்த காலங்களில் 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் இந்த நாட்டு மக்களுடைய சமதர்ம நீதியை பற்றி சிந்திக்காமல் தாங்கள் பெரிய பங்களாவில் ஜனாதிபதி ஆட்சியாளர்கள் வாழ வேண்டும், பெரிய சொகுசு வாகனங்களில் செல்ல வேண்டும், ஹெலிகாப்டர்களில் செல்ல வேண்டும் என்று ஆட்சியை இருந்து கொண்டிருந்த பொழுது அதற்கு மாற்றமாக எங்களுடைய பிரேமதாச வேட்பாளர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், நான் ஆட்சிக்கு வந்தவுடன் கோட்டையில் இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகைக்கு போக மாட்டேன், அதை இளைஞர்களின் பல்கலைக்கழகமாக மாற்றுவேன் என்று கூறியிருக்கின்றார்.
இந்த மகன், இந்த தங்க மகன் சஜித் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அட்டாளச்சேனை நகரத்துல உள்ள இந்த கூட்டத்துக்கு அவர் ஹெலிகாப்டர்ல வரலங்க. இந்த நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த கூட்டங்களுக்கு அவர் வந்து தரை வழி பயணம் தான் செய்யறாரு. 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் அவர் வந்து வந்து பயணம் செஞ்சிருக்காரு. அவ்வளவு எளிமையான மனிதர் சஜித் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஹரீஷ் சொல்லியிருந்தாரு.
இதுதான் யுக புரட்சி. இந்த மகன் இன்று இந்த அட்டாளச்சேனை மண்ணுக்கு ஹெலிகாப்டரில் வரவில்லை. நாட்டில் 40,000 கிலோமீட்டர்கள் அவர் வாகனத்தில் சென்று இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார். இதுதான் யுக புரட்சி. இளைஞர்களை, எங்களுக்கான தலைமை ஒன்று வந்திருக்கின்றது. அதுதான் இந்த நாட்டில் ஏற்பட போகின்ற யுக புரட்சி.
சஜித் சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த ஆட்சியில, இந்த ரணிலுடைய ஆட்சியில ரணில் பக்கம் போனவங்களுக்கு 550க்கும் மேற்பட்ட பார் லைசன்ஸ் கொடுத்திருக்காராமா. அந்த பார் லைசன்ஸ் எல்லாத்தையுமே தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், சஜித் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கேன்சல் பண்ணுவாராமா அப்படின்னு சஜித் சொல்லியிருக்காராமா அப்படிங்கிற மாதிரி ஹரீஷ் சொல்லியிருந்தாரு. சரி, கண்டிப்பா இது நடக்குமா இல்லையாங்கிறது தெரியாது, பார்க்கலாம்.
அவர் கூறுகின்றார், இந்த ஆட்சியில் 550க்கும் மேற்பட்ட சாராய பார் லைசன்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த பார் லைசன்கள் வழங்கப்பட்ட பொழுது அந்த ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த லைசன்களை ரத்து செய்வது மட்டுமல்லாமல் அந்த லைசன்களை எடுத்த பார்லமென்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய அத்தனை ஃபைல்களும் கோப்புகளும் வெளிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை செய்தியை தந்திருக்கின்றார்கள்.
இந்த ஆட்சியில ரணில் பக்கம் போனவங்களுக்கு காணி உறுதிகள், பார் லைசன்ஸ், கெசினோ லைசன்ஸ் இப்படி பலதரப்பட்ட சொத்துக்கள் வந்து குவிஞ்சிருக்கு. ஆனா நாங்க எங்களுடைய சஜித் பிரேமதாச பக்கம் முஸ்லீம் காங்கிரஸ்ல இருந்து போனதுனால ஒரு பார் லைசன்ஸும் எடுக்கல, ஒரு கெசினோ லைசன்ஸும் எடுக்கல, உலமாக்கள் மேல சத்தியமாக நான் எதுவுமே எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஹரிஷ் சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு இந்த கட்டை நான் உங்களுக்கு போடும் பொழுது, அந்த சின்ன கட்ஸ் மட்டும் போடும் பொழுது நீங்க கேட்டீங்க உலமாக்கள் மேலாம் சத்தியம் பண்றாரு, இது தகுமான்னு கேட்டிருந்தீங்க.
நான் சொல்லல, ஹரிஷ் எம்பி சொல்லியிருக்காரு. இது வந்து இதெல்லாம் சீரியஸான விஷயங்க, சும்மா வாயை அடிச்சு விட்டு போறது கிடையாது. ஆனா ஹரிஷ் எம்பி இப்படி பேசியிருக்காருன்னா கண்டிப்பா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இதை வந்து இல்லாமாக்குவார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு, ஆர்வமாகவும் இருக்கு.
ஆட்சியில் பார் லைசன் வழங்கப்பட்டது, கசினோ லைசன் வழங்கப்பட்டது, காணி உரிமைகள் பல ஆயிரம் ஏக்கர் பல நூறு ஏக்கர் காணிகள் பார்லமென்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் முஸ்லிம் காங்கிரசின் பார்லமென்ற உறுப்பினர் என்ற ரீதியிலும் என்னுடைய நண்பர் பைசல் காசிம் இருக்கின்றார், என்னுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இருக்கின்றார், தௌபிக் எம்பி இருக்கின்றார். இந்த சபையில் உலமாக்கள் மீது சத்தியமாக சொல்லுகின்றோம், பெருமையாக சொல்லுகின்றோம், முஸ்லிம் காங்கிரசின் ஒரு பார்லமென்ற உறுப்பினரது சாராய லைசனோ அல்லது கசினோ லைசனோ இந்த நாட்டில் ஒரு இஞ்சி நிலமோ நாங்கள் பெற்றிருக்க மாட்டோம். சோர்களே, இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக கல்முனையில் 150 நாட்களாக போராட்டம் நடக்கின்றது. கல்முனை மாநகரத்தை துண்டாடி தர வேண்டும் என்று அவ்வாறு போராடுகின்ற பொழுது அந்த மக்களின் மகனாக, அந்த மக்களின் பிரதிநிதியாக எவ்வாறு தூங்க முடியும்? எங்களுடைய உரிமைகளை இழந்து நாங்கள் எங்களை மக்களை நடுரோட்டில் விட முடியாது. இதற்காக இந்த மண்ணுடைய இந்த காவலுக்காக, அந்த மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் பார்லமன்றத்துக்குள்ளும் பார்லமன்றத்துக்கு வெளியிலும் போராடித்தான் பார்லமன்ற உறுப்பினர் என்ற கோதாவில் இந்த மண்ணையும் மக்களையும் இந்த மார்க்கத்துக்காகவும் போராடி கொண்டு
வர்ற செப்டம்பர் 21ஆம் தேதி பணக்கார முதலாளிகளினுடைய அந்த ஆட்சியை வந்து அவங்க கையில இருந்து எடுத்து ஒரு சாமானிய மக்களின் தலைவனான சஜித் பிரேமதாசை நாங்க வந்து தலைவனாக்குவோம், தலைவனாக்குவோம், ஆக்கியே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி ஹரிஷ் எம்பி அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தார் அட்டாளச்சேனையில.
21ஆம் தேதி நாட்டின் பணக்கார முதலாளித்துவ வர்க்க ஆட்சிக்கு முடிவு கட்டி ஒரு சாமானிய மக்களின் விடுதலை வீரனாக சஜித் பிரேமதாச அவர்களை ஆட்சி கொண்டு வருவோம், கொண்டு வருவோம் என்று கூறி
நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசும்பொழுது அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த நாட்டுல ஊழல் தலைவிரித்து ஆடிட்டு இருக்குங்க, அதுக்கு உடந்தையாக நம்ம நாட்டு ஜனாதிபதி செயற்பட்டு இருக்காரு, அதுக்கு எதிராக நாங்களும் வழக்கு போட்டோம், ஆனா அந்த வழக்குகள், நீதிகள், அந்த விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் அவர் கண்டுக்கவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே ஊழலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் மிக மோசமான ஊழல் இந்த நாட்டில் இன்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டமாக என்னென்ன விதமாக இந்த நாட்டின் அப்பாவி மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு உடந்தையாக இன்று இருக்கின்ற ஜனாதிபதி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தினால் நான் கூட உச்ச நீதிமன்றத்தில் சென்று அவர்களுக்கு எதிரான ஒரு தடை உத்தரவை பெறுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கு நேரடியாக போய் வழக்காளிகளாக மாறி இந்த அரசாங்கம் இந்த விசா மோசடி ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு தொகையை விரயமாக வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு சம்பாதிப்பதற்கு இடம் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்தார்கள். இது மத்திய வங்கி கொள்ளையை விடவும் 100 மடங்கு பெரிய கொள்ளை என்பதை நீதிமன்றத்துக்கு போய் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம்.
ஜனாதிபதி அவர்கள் எப்பயுமே அதை மீறிட்டு தான் இருக்காரு. அதோட அந்த அடுத்தவர் இருக்காரு, யாரு அந்த அவர் என்னன்னா அவர் பேர் கூட சொல்றாரு இல்ல ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், என்னன்னா ஏற்கனவே அவர் மேல கேஸ் போயிட்டு இருக்கு. அவர் சொன்னாரு, அவர் ஏதோ பெருசா ஆக்கள் இருக்காருன்னு சொல்லிட்டு காட்டிட்டு இருக்காரு, அவங்க செஞ்சதெல்லாம் வந்து மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. Facebookல அவருக்கு தான் பெரிய கிரவுட் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வர கூட்டங்களுக்கு மக்களை வந்து போட்டோஸை கொஞ்சம் மக்கள் வந்தாலே எடிட் பண்ணி பெருசா காட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லியிருந்தாரு. அந்த 3 எழுத்து அவருக்கு யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பற்றி பெரிதாக அவர்கள் அலட்டிக் கொள்வதில்லை. நீதிமன்ற தீர்மானங்களை அடிக்கடி மீறுகின்ற ஒருவராகவும் இந்த ஜனாதிபதி இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல அடுத்த பக்கம் இருக்கின்ற அடுத்த வேட்பாளர், அந்த வேட்பாளரை பற்றி ஒரு சிலர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஏதோ பெரிய மக்கள் ஆதரவு இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை தங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்திகளை பிரசுரிப்பதன் மூலம் தங்களுடைய கூட்டங்களில் பெரிய பாரிய மக்கள் அலை மோதுவதைப் போல வேண்டுமென்று எடிட் பண்ணி போட்டோஸ்களை போடுகிறார்கள். போட்டு மக்களை இன்று ஏமாற்ற நினைக்கின்ற இந்த கும்பலுக்கும் நிச்சயமாக இந்த தேர்தலிலே தகுந்த பாடம் கிடைக்கும். அவர்கள் அந்த படிப்பினை நடந்த பிற்பாடு அவர்களோடு எங்களுக்கு கணக்கு தீர்க்கிற எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதை நாங்கள் பேசிக்கொள்வோம்.
அவரு பாராளுமன்றத்துல எப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளவு இனவாதத்துவமா பேசியிருக்காரு. முஸ்லிம்கள் அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட ஒரு இனவாதமான ஒரு ஆட்சி, இனவாதமான பேச்சுக்கள் அடுத்த ஆட்சியில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க சஜித் பிரேமதாஸ் அவர்களை வந்து தெரிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுஃப் ஹக்கீம் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
அதை நாங்கள் பேசிக்கொள்வோம். இப்ப எனக்கும் ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயத்தில் அவருடைய பேச்சு எவ்வளவு மோசமான இனவாத பேச்சு என்பது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் பதிவுகளிலே இன்று வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். பாராளுமன்றத்திலே அவர் ஆற்றிய உரைகளில் இருக்கிற உள்ளர்த்தம் என்ன என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த தேர்தலில் கடந்த தேர்தலைப் போல யாருமே இனவாதம் பேச முடியாது என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அவ்வாறு முன்னால் பேசியவர்கள் தங்களுடைய பேச்சுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிலவரம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இனவாதத்தை தான் தங்களுடைய மூலதனமாக வைத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் என்ற ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. இவர்களும் இன்று வெறும் பசுத்தோல் போர்த்திய புலிகளாக உங்களுக்கு மத்தியிலே வந்து தங்களை அவர்கள் காட்சிப்படுத்தினாலும் உண்மையில் அவருடைய சுயரூபம் அதுவல்ல என்பது அவருடைய பாராளுமன்ற உரைகளை பார்க்கின்ற போது தெளிவாக மிக துலாம்பரமாக எங்களுக்கு தெரிகின்ற விஷயமாக இருக்கு.
நல்ல ஸ்பீச் நிறைய இருக்குங்க. கிட்டத்தட்ட 3-4 மணித்தியாலங்கள். சில வாக்குறுதிகளை வந்து சஜித் அவங்க கொடுத்திருக்காங்க. இது நிறைவேறுமா இல்லையாங்கிறது அடுத்தது. அவர் தன்னுடைய கொள்கை பிரகடனத்தை கூட நேத்து அஸ்கிரிய மகாநாயக்க பீடத்தில் உள்ள தேரர்களிடம் கையளிச்சிருந்தாங்க. பார்க்கலாம், ஒவ்வொரு அரசியல் மேடைகளில் பேசப்படுற விஷயங்கள் கண்டிப்பா சுட சுட உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். கொஞ்சம் 2 டேஸுக்குள்ள கேப் வச்சு கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அடுத்தது உங்களுக்கு எந்த மேடையில் பேசுனது, யார் பேசுனது கொடுக்கணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன நினைக்கிறீங்க? ஹரிஷ் அவர்கள் சொன்னது மாதிரி சஜித் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாரு அப்படின்னாக்கா கோட்டையில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு போக மாட்டாராம், அதை பல்கலைக்கழகமா மாத்துவாராம் அப்படிங்கிறது வேர்ட் கிடையாது. அது வந்து அது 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 ஒரு வாக்குறுதி. அது சும்மா வாயால் அடிச்சு விட்டு போறது இல்லை. அது நடந்தா நல்லது. பட் வாயால் அடிச்சு விட்டு போனதா இருந்தா மக்கள் தான் இங்கே ஏமாறுவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். பட் நல்ல ஸ்பீச் எல்லாமே. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
රජය IMF එකත් එක්ක පොරොන්දු වෙලා තියෙනවා මේ ආර්ථික වර්ධනය වසරකට 3% වගේ ගානකට යන්න. මේ 3% 8%ක 10%ක ආර්ථික වර්ධන වේගයට යා යුතුයි කියන අපි ඒ 8%කට ආර්ථික වර්ධනය වේගය උස්සන්න නම් යම් යම් සංශෝධන මේ IMF රාමුව තුළ සිදු කර යුතුයි. ආදායම් බදු ගත්තම ඒ ටැක්ස් ස්ලැබ් එක අපි සංශෝධනය කරන්න බලාපොරොත්තු වෙනවා. දැන් මිනිස්සු ස්වේච්ඡාවෙන් ඇවිල්ලා බදු ගෙවන්න නැත්තේ ප්‍රධාන හේතුව තමයි ප්‍රතිශතය ප්‍රමාණය වැඩි. සාධාරණ බදු ක්‍රමයක් මේ රටට අවශ්‍යයි. සමානුපාතික බදු ක්‍රමයක් මේ රටට අවශ්‍යයි. අනිත් එක තෙල් සහන ආධාරය. අපි කිව්වා ඉලක්කගත කරපු කණ්ඩායම් වලට අපිට ඒ තෙල් සහනය දෙන්න වෙයි කියලා. නිකන් නෙවෙයි. තෝරාගත්ත අවශ්‍යම අයට ඒ තෙල් සහන ආධාරය දෙන්න ඕන කියලා. විකල්ප ක්‍රම ගැන කතා කරන්න කියලා කිව්වම විත්හෝල්ඩින් ටැක්ස් කියන ටැක්ස් එකක් තියෙනවා. යම් ප්‍රමාණයක ඒක තියෙනවා. අපි බලාපොරොත්තු වෙන්නේ ඒකෙන් අපට වැඩි ආදායමක් උපයන්න. ඒක යාන්තම් වැඩි කරා නම් ඒක සාමාන්‍ය ජනතාවට බර වැටෙන්නේ නැතුව ඒකට අපි කැප් එකක් දාලා ඒ අයට බලපාන්න නැති ක්‍රමයකට ඒ ක්‍රමය පාවිච්චි කරා නම් තව රුපියල් බිලියන 80ක්වත් අපට වැඩි කරගන්න පුළුවන්. ඒ වගේම මේ රටේ සිගරට් බද්ද නෙවෙයි වැඩි වුණේ, අර සිගරට් කොම්පැනි ගාන විතරක් වැඩි වුණේ. ෆෝමියුලා එකක් හැදුවා. ඒ ෆෝමියුලා එක අක්‍රිය කරලා අපි නැවත බලාපොරොත්තු වෙනවා ඒ ෆෝමියුලා එක ගේන්න තව රුපියල් බිලියන 20ක් අපට උපය ගන්න පුළුවන්. ගෙවපු නැති බදු unpaid taxes December 20 23 වෙනකොට රුපියල් බිලියන 1000යි. ආදායම් බදු දෙපාර්තමේන්තුව ඩිජිටලයිස් කරලා ශක්තිමත් කරා නම් 150ක්වත් අපට උපය ගන්න පුළුවන්. ඒ කියන්නේ බිලියන 500ක් විතර. ඉතින් මේ වගේ හරියට පිළිවෙතකට වැඩ කරා නම් අපි විශ්වාස කරනවා අපට මිනිස්සුන්ට සහන දෙන්නත් පුළුවන්, IMF ඉලක්ක වලටත් යන්න පුළුවන්.